حي على الفلاح.
ஆகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, ஆகப்பெரிய பொறுப்பு, ஆகப்பெரிய பொறுப்பு இந்த பொறுப்பு மாற்று மதத்தை சார்ந்த அந்த மக்களுக்கு இந்த Islam த்தை சொல்லிக் கொடுப்பது. சொல்ல மறந்துட்டோம், சொல்ல மறந்துட்டோம். அதனால் அடி வாங்குறோம். நீங்க யாரு சொல்லுங்க பாப்போம். இப்ப அந்த செய்தியை நான் உனக்கு சொல்றேன். பூசவானம் பூசின காலம் போதும். எனக்கு ஒரு கபர்ல வாழ்க்கை இருக்குது. நீங்க பேய்த்து ஹஜ்ஜ பத்தி காபா பத்தி பேச வானம், அகீதாவை பேசுங்க. முதலாவது ஏகத்துவத்தை பேசுங்க. அவங்க கேட்க தயார், அவங்க கேட்க தயார். நாங்க சொல்ல தயார் இல்ல. நான் மன்னிச்சுக்கோங்க சொல்றேன், நானும் தாவா களத்தில் இருக்கிறேன். எனக்கு வயசு 50 ஆகுது. நான் Allah விடத்தில் தௌபா செய்கின்றேன், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கின்றேன். அந்த மொழியை படிக்காத்துக்காக வேண்டி. அந்த மொழி தெரியாது. உழைப்புக்காக வேண்டி ஆங்கிலம் படித்தவங்க இருக்கிறீங்க, உழைப்புக்காக வேண்டி அரபு படித்தவங்க இருக்கிறீங்க. மார்க்கத்தை சொல்ல, Allah வுடைய தீனை சொல்ல சிங்களம் படிக்க இல்லையே. இன்றைக்கு கேட்கிறாங்க என்னிடத்துல டாக்ஸியில போகக்குள்ள, யா Allah எங்களை மன்னித்துக் கொள்வாயாக. நாங்கெல்லாம் சொல்லி இருந்தால் அவர்கள் முஸ்லீம்களாக இருப்பார்களே. கேட்டு வாராங்க, சொல்லிக் கொள்ளலாம் இருக்கிறோமே. விரும்பி கேட்கிறாங்க. ஒரு நாள் 2 மணிக்கு நான் நிந்த ஊர்ல இருந்து வாரேன், வந்து கொழும்ப சேர்ந்த 2 மணிக்கு ராவும். நான் வந்த வாகனத்துடைய வாகன ஓட்டுநர் வாகனம் அது தெமட்டகொட வாகனம். என்ன தெஹிவலையில விட்டுட்டு அவர் தனியே வரணும். அப்ப நான் அவருக்கு சொன்னேன், ஒரு வேலை செய்யும், நீங்களும் தூக்கம் அசக்கம் நானும் தூக்கத்துல, இப்ப நீங்க என்ன அங்க விட்டுட்டு தனியே இங்க வாரது பொருத்தம் இல்லை, நாங்க இங்கே ஒரு கோல் போட்டு டாக்ஸி எடுப்போம், டாக்ஸியில போவோம் எக்ரியாவை டாக்ஸியை வர சொன்னோம். அப்ப பார்த்தா நாங்க நிப்பாட்டின இடத்திலேயே ஒரு டாக்ஸி ஒன்று இருந்துச்சு, ஹூபர் டாக்ஸி ஒன்று. அதுல ஏறி நான் பயணம் செய்யறேன். நான் போறேன். எத்தனை மணிப்ப? நான் 2:15. எனக்கு இப்பயும் அந்த இடங்கள் எல்லாம் கண்ணுக்குள் அவர் ஓட்டினதும் அந்த வாகனத்தில் உட்கார்ந்து இந்த முறையும் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. பேசிக்கொண்டு போகும்போது ஏறினோதை கேட்டாரு, எங்கிருந்து வாரீங்க? ராவு 2 மணிக்கு. இப்ப நான் சொன்னேன், நான் ஒரு ஆலிம், ஒரு பூஜைக்க.
ஜும்மாவுக்கு போயிட்டு சிக்ராத புரோகிராம் முடிச்சிட்டு மகரிபுக்கு பிறகு புரோகிராம் செஞ்சுட்டு ராவு நாங்க 9 மணிக்கு புறப்பட்டு நிந்த ஊர்ல இருந்து வந்து கொழும்பு கஞ்சவரில் சேர்ந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு போறேன். அப்படியா அப்படின்னு சொல்லக்குள்ள அவர் என்ன மீண்டும் ஒரு முறை கண்ணியப்படுத்தி உட்கார, மீண்டும் ஒருவர் அவர் கண்ணியப்படுத்தி உட்கார வச்சு போட்டு, மட்ட எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும், இதை கொஞ்சம் எனக்கு தெளிவுபடுத்துறீங்களான்னு கேட்டாரு. எனக்கு வல்லாஹி சொல்றேன், அந்த நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய நேரம், என் உள்ளம் சொல்லுது, யா Allah என்னை குத்தவாளி ஆக்கிறாதே, இவன் உன்னை பத்தி கேட்டா நான் என்ன சொல்ல போறேன் இப்ப, யா Allah உன்னை பத்தி இவன் கேட்டா நான் என்ன சொல்லுவேன் இப்ப, கேட்க மாட்ட கேளதண்ட பேண்ட் சொல்லிடுமா? சொன்னது போல அவன் கேட்டான் கேள்வி உண்டு, நான் இந்த பள்ளிக்கு பக்கத்துல தான் வாழ்றேன், என்ற பூர்வீகம் அங்கத்தான், அந்த பள்ளியில் ஒவ்வொரு நாளும் 5 நேரம் சத்தம் போடுறாங்க தானே, கேகஹனமான தான் சொன்னான். எங்கட பாங்கு அவர்களுக்கு பாங்காக இல்லை, அது ஒரு சத்தமாகத்தான் இருக்கிறது. அவர் கேட்ட கேள்வி, பள்ளியில பாங்கு சொல்றாங்க, சத்தம் போடுறாங்க தானே, அது அர்த்தம் என்னன்னு கேட்டார். இது நான் கதை சொல்ல இல்லை உங்களுக்கு, பேசிக். அவன் கேட்கிறான் பாங்குண்டா என்ன சொல்லு, தவிக்கிறோம். கடைசி எப்படியோ ஏண்ட சிங்களம் இல்லது போலி நடையில அவருக்கு அதை எப்படியோ கொஞ்சம் Allah அக்பர் Allah அக்பர் என்றதை விளங்கப்படுத்திட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்றதை விளங்கப்படுத்தின உடனே அவர் கேட்டாரு, பின்ன உங்களோட மார்க்கத்துல நீங்க Allah வை தவிர வேறு யாரையும் வணங்குறது இல்லையான்னு கேட்டாரு. இப்ப நான் சொன்னேன், ஏக தமிழ் அத்தை அப்ப கிசி எக்கனை வதின்ன நாங்க யாரையுமே வணங்குறது இல்லை. அப்ப உங்களோட உம்மா வாப்பாவையும் வணங்குறது இல்லையான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், இல்ல. ஏக்கத அத்தை சொல்லி போட்டு சொன்னான், தந்தமை மட்ட எனக்கு இப்பதான் ஒரு விஷயம் கிளியர் ஆகிச்சுது, உங்களோட பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போனா டீச்சரையும் கும்பிடுறலனா? நான் சொன்னேன், ரெஸ்பெக்ட் பண்ணுவோம், வணங்க மாட்டோம். வணக்கத்துக்குரியவர் என்று யாரையும் சொல்லவும் மாட்டோம். வணக்கத்துக்குரியவர் யாரு? நான் அவருடைய நொம்பரை வாங்கி கொண்டு வந்து இன்னும் ஒரு ஆளுக்கு கொடுத்து அவர் அவருடைய பேச வச்சு அந்த அமானிதத்தை அப்படியாவது பூர்த்தி செய்வோமே என்ற எண்ணத்துக்கு வந்துட்டேன்.
கம்பரட்டிவ் Religion என்று சொல்லி உங்களோட நிக்காஹ் எங்கட நிக்காஹ், உங்களோட தொழுகை எங்கட தொழுகை, இதை பேச முந்தி நீ மௌத்தானா போறது நரகத்துக்கு. இது என்ற நம்பிக்கை, என்ற விசுவாசம், உன்னை நான் பாதுகாக்கணும். மிக இரக்கமா சொல்றேன், இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை பூர்த்தி செய்யுங்கோ. இதை செய்யாத்தினால் அடி வாங்குறோம். அவங்க கேட்கிறாங்க, Islam த்தை சொல்லுவாப்பா.